எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மாடல் ஸ்கூல் கெரியர் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அதான் சொன்னேன் இல்லையா, alumini job, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக் வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து எட்டு பேர் செலக்ட் பண்ணி அதில் வந்து ரெண்டு பேரை தான் ஃபைனலாக வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஸ்கூலில் வேலை கிடைக்க போகுது. இதுக்கு வந்து சம்பளம் பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய். இதோடைய டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். ஹைடெக் லேப் மாதிரி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். இது சம்மந்தமான வேலைவாய்ப்புகள் எப்போ வரப்போகுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் இந்த ஜாப் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து எப்போ வரப்போகுது, எந்த டேட்டில் வரப்போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா model school career guidance job வந்து பார்த்திங்கன்னா this week interview will conducted. அதாவது சொன்னேன் இல்லையா, எட்டு பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அவங்கள இன்டர்வியூ வச்சு ரெண்டு பேரை மட்டும்தான் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து செலக்ட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.